கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இங்கே பெரிய பிரச்சனை என்ன, நாலாயிரம் வீடியோ ஒன்றா பார்த்துருந்தான். தோசைக்கு தேங்காய் சட்னி நல்லா இருக்குதுன்னு, ஒரு இடத்துல சாம்பார் நல்லா இருக்குதுன்னு, ஒரு இடத்துல சொன்னேன் தேங்காய் சட்னி சாப்பிட்டா ஜீரணம் ஆக மாட்டேங்குதுன்னு. இப்போ தோசைக்கு தேங்காய் சட்னி சாப்பிட்டா ஜீரணம் ஆகாதுன்றீங்க, சாம்பார் சாப்பிடுன்றீங்க. நீங்கள் தான் ஒரு இடத்துல என்ன சொன்னீங்க, தோசைக்கு தேங்காய் சட்னி நல்லதுன்றீங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டுன்னு கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. பிரச்சனை எங்கே? அட் அ டைம் நாலாயிரம் வீடியோ பார்த்தா என்ன ஆகும்? அவ்வளோதான், குழம்பி அவ்வளோதான். ஐயோ ஏற்கனவே நாங்கள் குழம்பிக்கிறோம், இது வரை குழம்புறியே. சசேன்னு ஒரு மெத்தட் இருக்குது. சுவாசத்தை பார்த்துனே இருந்தீங்கன்னா ஓவராக ஆகி போய் ஹார்ட் ஹார்ட்டு பயங்கரமாக துடிக்க ஆரம்பித்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துப்பீங்க. கவனிச்சின்னே வந்து சுவாசமே கதினாகி சுவாசம் மட்டுமே கவனித்து மனம் தீவிரத்தன்மை அடைஞ்சு சுவாசமே ஆகி ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு கூட நீங்கள் சுவாசிப்பீங்க. உங்களுக்கு நீங்களே என்ன ஆகிடுவீங்க, அன்கான்சியஸ் கூட போயிடுவீங்க. அப்போது சுவாசமே கவனினா கதி நல்லது, கதியை கவனின்னு சொன்னாக்கா பிரச்சனை வரும்போது கதியை கவனின்னு சொன்னால் எப்போவுமே நான் கதியை கவனிப்பேன்னா நான் என்ன பண்ணுறது? ஸோ எதுக்கு எதை சொல்கிறேன்னா பண்ணா அதை தான் யோசிக்கணும். விட்டு விட்டு நல்லா மட்டன் கிரேவி வச்சுன்னு தக்காளி சட்னி கேட்குறீ, நீ என்ன பண்ணுறது? ஏ அந்த மட்டன் குழம்புல தக்காளி போட்டுக்கிறா மாங்கான்னா புரிய போகுது உனக்கு. பிரச்சனை எங்கே? நீ எதுவோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துன்னு கேட்டுனுக்கிற. ஒரு தலைப்புக்கான வீடியோவை ஒரு தலைப்புக்குள்ளே மட்டும்தான் என்ன பண்ணா பார்க்கணும். மதி விதி கதி என்னும்போது எல்லாத்தையோட பெஸ்ட்டு கதி. அதனால் அது மேலே ஒரு சுதி சுத்தமாக இரு, சுவாசம் சுத்தமாக இரு, எப்போதும் எண்ணத்தின் மேலே கவனமாக இருக்காமல் சுவாசத்து மேலே கவனமாக இரு, எண்ணம் குறையும், தேவையில்லாத வேலையை குறைச்சிக்கலாம்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு இடத்துல சொன்னேன் சுவாசத்தையே கவனிச்சுன்னு இருக்காது. சில பேர் இது சுவாசத்துக்கு வந்து வேலை வெட்டிலாம் இருக்காது. பீரோவில் பணம் வந்துட்டு இருக்கும், வீட்டில் பொண்டாட்டி நல்லா ஆகிட்டு இருப்பா, பணங்கள்லாம் சம்பாதிச்சு வச்சுட்டு இருப்போம், உட்காந்துன்னு விட்டுன்னு இருப்பான் மூச்சை. மூச்சு ஒரு வரைக்கும் மூச்சு விடலான்னு விட்டா என்ன ஆவான்? நான் சொல்கிறேன், பீரோவில் பணம் இருந்தானே அடுத்தவன் பீரோவில் பணம் இல்லைல்ல, நீ வசதியாக இருந்தானே அடுத்தவன் வசதியாக ஆகல, நீ நல்லா இருந்தானே அடுத்தவன் நல்லா இல்லை இல்லை, என்ன பண்ணு வந்து நாலு பேர் உதவுற மாதிரி கம்பெனி ஒரு பணம் நிறைய வச்சுக்கிறேன் என்ன பண்ணுறதுன்னு கேட்டான். கம்பெனி ஆரம்பிக்க வேண்டியது தானே கைலாத்து. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இடிபட்டு உதப்பட்டு த இது நிறுத்தி மாற நினச்சி எதிர்கட்சிக்கு இப்போ ஆளை காட்டுறான் பலத்தெல்லாம் காட்டணும். இவ்வளோ பேர் வந்து அடி பண்ணல, நான் எதிர்கட்சி போலீஸ்கார நாலு பேர் வந்து விட்டு ஓடுவானுங்க எல்லாரும். அப்படி தானே? இல்லை நினச்சாக்கா மிலிட்ரி எடுத்துன்னு வந்து என்ன பண்ணுறேன் நான், அரசாங்கம் நினச்சானே இது வந்து இதை தடை செஞ்சிடும். அதனால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதனால் ஒரு இடத்துல பார்த்துட்டு ஒரு இடத்துல போட்டு என்னை பார்த்து என்ன பண்ணாதீங்க. முதல்ல சிங்கம் வச்சுருந்தேன், இப்போ பாம்பு வச்சுருந்தேன், ஒரு பாம்பாக்கிட்டேன், ரெண்டு பாம்பு எங்கன்னு கேட்டால் இப்போ ரெண்டு மூணு பாம்பு கூட சேர்ந்தது கண்டுபிடிப்பேன் நான். பேர் அந்த ரெண்டு பாம்பு கீழே குட்டி பாம்பு ரெண்டு இருந்தது, அதான் வந்துச்சுன்னு சொன்னால் ஒத்துவா போகிறான்.
அதனால் நீங்களாக பார்த்து குழப்பம்லாம் அடையாதுன்னா இது மாதிரி நல்ல கேள்வி கேட்டுருங்க. ஐயா இது மாதிரி என்ன சுவாசத்து மேலே அக்கறையாக இருக்கணும், அதுவும் நல்ல குரு கிட்ட போய் எப்படி பண்ணணுன்றத நீ பண்ணு. சுவாசம் மேலே அக்கறையான வீடியோ பார்த்துட்டு சுவாசம் மேலே அக்கறை இருந்தா நான் காணாம போயிட்டேன்னா அதுக்கு ஒரு என்ன வர கேள்வி கேட்பாங்க. நீங்கள் தான் யூடியூப்பில் சொன்னீங்க சுவாசம் மேலே அக்கறையாக இருந்துருங்கன்னா என்ன தப்பாக போயிடுமா இல்லையா? பயிற்சி வேறு. என் வீடியோ பார்த்துட்டுலாம் பயிற்சிங்களை கண்டுபிடிச்சிட்டேன்றவங்களாங்கிறான். வீடியோ பார்த்து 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 நீங்கள் சொல்கிற ரகசியம்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சுன்றவங்களாம். நான் என்ன பண்ண முடியும்? ரகசியம்லாம் தெரிஞ்சு அவ்வளோமா குண்டில் நீ மேலே எழும்பி எங்கன்னா போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுறது? ஒருத்தர் அது வர சொல்கிறார், ஒன்று நாற்பதுக்கு எனக்கு வேலைங்க, நான் குண்டில் நீ எழும்பிச்சு எனக்கு என்னால் நிம்மதியாக இருக்கும்போது ஒரே இனம் புரியாத பயம் வர வருது அப்படின்றார். ஏன் பயம் வரும்? எதுக்கு? குண்டில் நியம்னா பயம் வர்றது இல்லை. முன்னாடி நான் தப்பு செஞ்சுட்டேன் அதனால் எனக்கு பயம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. முன்னாடி செஞ்ச கர்மங்கள்லாம் அறந்துடும், அதெல்லாம் பயப்பட வேண்டியது இல்லை. இது மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்து பயப்படாத இருங்க. நான் ஒன்று சொன்ன உடனே ஒரு வாட்டி பயப்படாதுன்றீங்க, ஒரு வாட்டி பயப்படுங்கன்றீங்க, நான் என்ன பண்ணுறது? அது ஒரு கேள்வி. இது அப்போ நம்ம ஒன்று ஒன்றும் பேசி பேசி ரெண்டு பக்கமும் சொல்லி சொல்லி வச்ச நேரம் என்ன ஆகும்? ஆ இப்போ நீங்கள் கலைஞர் கருணாநிதியை வந்து அவரை உயர்வாக இவ்வளோ மரியாதையாக சொல்கிறீங்க, அவ்வளோ பாட்டு எழுதுறாரு, அப்போனா நீங்கள் திமுகவாக தான் இருப்பீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? இப்போ தானே சொன்னீங்க. அந்த வாய் வேறு வாய், இந்த வாய் வேறு வாயா? அது அவர் அவர் பாட்டு எழுதினாரு, கதை எழுதினாரு, ஆட்சி செஞ்சார், போனார், அது அவர் கதை. அதுக்காக வேண்டி வாரிசுங்களே தான் வரணும்னா என்ன கதை அது? அது ஏதோ ராஜா நல்லவன் அந்த ராஜராஜ சோழன் போ போய் பணத்தை தோண்டி பொம்மையை வச்சுட்டு இதுதான் ராஜராஜ சோழனுக்கான லிங்கம், அதை போய் கும்பிடுங்களா? நானும் பைத்தியமா? நான் எவ்வளோ பேர் வந்தாங்க, எங்கள் தாத்தாவே எனக்கு தெரியாது, இவன் யார் எனக்குன்னு கேட்குறேன் நான். அது ராஜராஜ சோழனே அவன் கேட்குறியான்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? வந்தவனை போனவனை மூ மண்டியில் வச்சுருந்தா நான் என்ன பண்ண முடியும்ல? உங்கள் தாத்தா வந்துட்டே இல்லையா சாதாரணமாக? ஆமாம். என்ன இப்போ இப்படி சொன்ன உடனே நீ உங்கள் தாத்தா மாற்றிட்டான்னு கேட்பான். உனக்கு தான் தாத்தா பேர் தெரியாதுன்னுவான். குடும்பத்தை கண்டுபிடிச்சி என் குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம் எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லி. ஏன்னா எங்கள் மூதாதையருங்கெல்லாம் வந்து விபச்சாரிங்களாவோ இல்லை நடன ஆடுறவங்களாவோ இருந்திருப்பாங்க. எனக்கே தெரியாது. என் பையன் என்னை பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஜெனட்டிக்காக எடுத்து போய் டிஎன்ஏ கோடெலாம் செக் பண்ணி போய் இது இந்த வந்து ஆரியன் ட்ரெஸ்ஸே கிடையாது, இது ஐரோப்பியன் ட்ரெஸ்ஸு, மூளையில் வர மடிப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கைபர் போனல் கனவா வழியாக உள்ளே வந்தவங்கள இவர் தான் இங்கே வந்து தெரியாதனமாக மாட்டுக்கறி சாப்பிட்ற குடும்பத்தில் பிறந்துட்டாரு. ஆனால் இவர் ஒரிஜினலாக இவர் ஆரியன் ரேஸ் தான். நான் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ண முடியாது நீங்கள்? ஆ இது ஒரு வேலையை வச்சுருந்தீங்கன்னா சத்சங்கம் இதுக்கே நடத்தலாம். இப்போ இனிமேல் போயிட்டு நீங்கள் முன்னாடி இதை சொல்லிடுறீங்க, இப்போ இதை சொல்லிடுறீங்க, முன்னாடி இப்படி சொல்லிடுறீங்க, நீங்கள் இப்படி சொல்லிடுறீங்க, முன்னாடி இப்படி சொல்லிடுறீங்க, இப்போ இப்படி சொல்லிடுறீங்க அப்படின்னா அவன் கதை. ஒரு தலைப்புக்காக பேசப்பட்டதை அதுக்குள்ளே தான் சாம்பாருக்கு பருப்பு போகிற மாதிரி கறியில் போட்டான்னா நான் என்ன பண்ண முடியும்?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.